இப்போ இப்போ போகணும் திருப்பி உடனே போய் இரவில் எனக்கு மதுரையில் பொதுக்கூட்டம் திருப்பி போனாலும் என் தம்பிகள் மேலே நான் வச்சிருக்க பேரன்பு ஒரு தம்பி படம் எடுத்தாலே வருவேன் எல்லா தம்பியும் சேர்ந்து எடுத்திருக்கான் படத்தை சொதப்பி வச்சா போடான்னு திட்டிட்டு போவேன் நல்லா வேற எடுத்திருக்கான் ரொம்ப நல்லா வேற எடுத்திருக்கான் அவன் கூட்டி வரல சரவணேன் படம் என்னை அழைத்து வந்திருக்கு நீ வந்து பேசு படத்தை பற்றி பேசு எல்லாரும் அற்புத பங்களிப்பு ஒழிப்பதெல்லாம் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க திறம்பட்ட திறம்பட்ட ஆளுமை எல்லாருமே வெளிப்பிடிச்சிருக்காங்க அதில் குறிப்பாக நான் பொறாமைப்பட்டது ஒன்று இருக்குது என் தம்பி சமுத்திரக்கணியின் கதாபாத்திரம் அந்த மூணு அந்த காட்சி அவன் நடித்த அந்த ஒரு நாளை எனக்கு கொடுத்துருக்கூடாதாடா அப்படின்னு சரவணன் திட்டினேன் சசிகிட்ட கூட சொன்னேன் அந்த கதாபாத்திரத்தை என்ன நடிக்க வச்சிருக்கலாமாடா ஏன்னா நான் தான் அவன் என்னுடைய க என்னுடைய கதாபாத்திரம் தான் அது ச கனி நடிச்சிருக்கான் அருமையாக நடிச்சிருக்கான் அவன் அப்பப்போ அந்த அப்படி வந்து எங்கேயாவது அவன் போகிறான் அப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப பொழுதுபோல்னா விஜய் சூப்பர் தான் பார்ப்பேன் என் மகன் வீட்டு திரை போடலாம்னா அப்ப தெலுங்கு டப்பிங் படத்துக்குலாம் எதுக்கு வீட்டு திரைன்னு கேட்கிறான் அந்த மாதிரி பார்ப்பேன் அதுல எந்த படம் பார்த்தாலும் என் தம்பி இருக்கான் மகேஷ் பாட நடிக்கிறான் ரவிதாஜாவோட சண்டையை போடுறான் அங்க பாக்குற எல்லாரும் இருக்கான் நான் சொன்னே சசியா எப்ப எந்த படத்துலயும் இருக்கான்டாவே அவங்க கேமரா இல்லாம கூட போனாலும் போவாங்க இங்க தம்பி கனி இல்லாம படப்பிடிப்பு போக மாட்டாங்க பொருட்க அந்த நேரத்திலையும் பார்த்தா இப்ப சொல்லிட்டு காலையில் ஆறு மணிக்கு வந்து தூங்காமல் குளிச்சுட்டு இருந்துருக்கான் அண்ணன் தூங்கிடுறவா கொஞ்சம் நேரம் இருக்காக்குறான் இப்போ திருப்பி அவன் தேனிக்கு போகணும் நான் மதுரைக்கு போகணும் அத்தனை ஓட்டங்களுக்கு இடையில ஒரு கொஞ்சம் நேரம் நில்லுங்கடான்னு இந்த படம் நிறுத்தி வச்சிருக்குன்னா அது காரணம் அந்த படத்தில் இருக்கிற தாக்கன் தான் நான் சும்மா சொல்ல நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா அப்புறம் போயிட்டு பேசிட்டா என் தம்பி பொண்ணு பார்க்க போன கதை தான் சொல்லுவாங்கள்ல நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு நீங்கள் இது எவ்வளவு காலத்தில் இருந்து இருக்குது பாருங்க இன்னைக்கு நேற்று நம்மளை தொடரல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாட வேண்டிய தேவை ஏன் பெருமகனார் கொண்டது பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது சாதி இரண்டொழிய வேரில்லை சாற்றுங்கால் நீதி வழிவா நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று பாட வேண்டிய அவை பெருமாட்டிக்கு ஏன் வந்தது பரச்சியாவது ஏதா பணத்தியாவது ஏவதா இறைச்சி தோல் எலும்புலே இலக்கமிட்டு இருக்குதோ என்று பாட வேண்டிய சித்தர் சிவாக்கியருக்கு ஏன் வந்தது எதுக்கு வருது யாரு மேல கீழினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் தாத்தா பட்டுக்கோட்டைக்கு ஏன் வந்தது சாதிகள் இல்லை இடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதிகல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோனுங்கிறான் யாரு பாரதி என்ன எல்லாம் கேட்பான் பாட்டன் பாரதிங்கிற அப்படி சீமானுக்கு எப்படி பாரதி பாட்டன் ஆகிட்ட அப்படின்னு இப்போ வெறி வரும் இல்லையா எல்லாருக்கும் தந்தையாக இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாக இருக்குது என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை சோனியா காந்தி அன்னையாக இருக்கும்போது பாரதி எனக்கு பாட்டனாகவும் ஊவேசா எனக்கு தாத்தாவாக இருக்குல்ல என்ன பிரச்சனை சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று சொல்லிக் கொடுத்த வேமே ஏன் எப்படி இருக்கு ஆழ்ந்து போங்க வலிக்கும் இறங்குங்க நான் இப்படித்தான் என் வீட்டு வாலி விழுந்துருச்சு மூலிகை போகும்போது என் பரம்பரையே உள்ள கடக்குன்னு தெரிஞ்சு பாருங்க இருட்டறையில் உள்ளதானா உலகம் சாதி இருக்கின்றதன் இருக்கின்றானே என்றான் புரட்சி பாவலன் பாருங்க தமிழுக்கு என்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு பாடிய பாரதி பாரதிதாசன் புரட்சி பாவலன் தமிழ் வளர்த்தல் ஒன்று சாதி ஒழித்தால் மற்றொன்று என்று பாடல சாதி ஒழித்தால் ஒன்று நல்ல தமிழ் வளர்த்தால் மற்றொன்று நான் முதல்ல ஒழிக்கணும் சாதி என்ன கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி என்னும் இடர் ஒழிந்தால் ஆழ்வது நம் தாய் தாய் தாயே என்ன அத ஒழிக்கணும்டா அப்படின்னா அப்புறம் எங்கிட்ட சகோதரத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் ஏன் பேசுற ஏன் பேசுற மக்கள் அப்படி இருக்கானா இல்ல அயோத்தியில அயோத்தியில ஒரு பொது தொகுதியில் அகிலேஷ் யாதவ் ஒரு தாழ்த்தப்பட்ட மகனை நிறுத்தி பொது தொகுதியில் வென்ற மக்கள் சரியாக இருக்கான் இருபத்தி ஒன்னு தொகுதியை கொடுத்த ஆதி தமிழ் குடிகளுக்கு எல்லாரும் சொந்தங்களை உங்கள்ட சொல்ற நீங்க நான் பொது தொகுதியில் ஆதி தமிழ் பிள்ளைகளை நிறுத்திய இடத்தில் தான் எனக்கு வாக்கு அதிகம் நீங்க எடுத்து புள்ளி வரங்கள அப்ப மக்கள் சரியா இருக்கான் நீ சரியா இல்ல எல்லா வழியும் மொத்தமாக ஒரு படம் பேசுதுன்னா அது நந்தன் பேசுது அந்த படத்துக்கு பேர் பொருத்தம் அப்படி இருக்குது நந்தனார் சரித்திறேன் நீங்க அது பார்த்து பார்த்துருக்க முடியும் இப்போ அப்போல்லாம் நாடகமாக கூட வந்துச்சு இப்போ இல்லை அதுதான் அந்த நந்தனை எரித்த தீயில் ஒரு சு ஒரு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வந்து தான் எரிய விட்டுருக்கான் என் தம்பி அந்த நந்தனில் கயிறையை வச்சிருக்கான் பாருங்கள் கல்வி அறிவற்ற சமூகம் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் கல்வி நெரு கல்வி என்ன சொல்றது கல்வி வரவே மறுக்க மறுத்த சமூகம் நாங்க எஸ்சி எஸ்டி ஷெடியூல் ட்ரைப்ஸ் எஸ்சி பறையர் தேவேந்திரர் எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு பதினெட்டு விழுக்காடு முதலில் எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா சாதி சான்றிதழ் இருக்கா ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருளருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் மக்களோடு உட்கார்ந்து பள்ளி கொடுத்து விட்டு கர்ப்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர் குடி மக்கள் உட்கார்ந்து போராடும் உட்கார்ந்து போராடி மூவாயிரம் பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்கான் சாதி சான்றிதழ் இல்லாதவன் என்ன சலுகையை பெற முடியும் ரேஷன்ல அரிசி போடுறான் சரிதான் ரேஷன் ரேசன் வாங்க முடியும் இல்லையே அந்த மக்களின் வழியை நீங்கள் அது பாதாதான்னு தெரியும் அணுச்சானதானே தெரியும் நமக்கு எல்லாமே செய்தி தான் விவசாயி செத்தாலும் செய்தி தான் நமக்கு மீனவன் செத்தாலும் செய்தி தான் எல்லாமே நமக்கு செய்தி தான் அதனால் இந்த படத்தை பார்த்துட்டு அப்படி கடந்து போக முடியாது பத்திரிகை இதழியல் தொ உறவுகளுக்கெல்லாம் போட்டு காமிச்சார இல்லையான்னு தெரியல நீங்கள் பார்க்கும்போது நான் பேசுகிற அந்த உணர்வு உங்களுக்கு புரியும் இது அது சிறந்த ஒரு ஒரு படைப்பு அதுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு அசாத்திய துணி வேணும் முதல்ல உள்வாங்கணும் அந்த அந்த வந்து அவ்வளவு செறிவாக அவர் அந்த வழியை ஏற்படுத்துகிற அளவுக்கு செதுக்கிட்ட ரொம்ப அசாத்தியமான ஒரு படைப்பு சமீப காலத்துல வந்து ஒரு நீங்க தெருவில் நடந்துகிட்டே போகும்போது ஒரு அழகான ஒரு ஒரு இடத்தை பார்த்தா நின்று கொஞ்ச நேரம் பாப்பீங்கல்ல அப்படி எத்தனையோ படம் பார்த்து நீங்க கடந்து போனாலும் நந்தன் படத்தை கொஞ்ச நேரம் நின்று அப்படி பாப்பிங்க அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய படம் அதிக நம்ம இன்னைக்கு இல்ல எத்தனை பேர் எத்தனை முன்னோர்கள் நம்ம முன்னோர்கள் பாடி இருக்காங்க சாதியை இழிவு தீண்டாமை கொடுமைக்கு சாத்தா முத்துராமலிங்கத்தோர் அவர்கள இன்னைக்கு இல்ல அந்த சாதியவாதியா தான் இந்த சமூகம் பாக்குது போட்டு அப்படி கட்டமைக்குது சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாயி முடியும் பேசுனது அவர்தான் சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனையே வழிபடார்களை அற்றவன் அவர்தான் உன்கிரகை உயர்ந்தது உலக்கிரகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது இறைவனுக்கு முன்பே இரண்டு கையும் இணைத்துத்தான் வணங்குகிறவன் என்று சொன்னதும் அவர்தான் பிறப்பில் இல்லை தாழ்ந்தவன் உயர்ந்தவன் அவன் பெற்றிருக்கிற இருக்கிற கல்வியறிவு அவனுடைய தனி மனித ஒழுக்கம் செயல்பாடுகள் இதை வைத்துத்தான் ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று தனதா அம்பேத்கர் சொல்றார் நான் குடிக்க மாட்டேன் மதர்ந்த மாட்டேன் மனைவியில வேற ஒரு பெண்ணை நினைக்க மாட்டேன் ஊழல் வர மாட்டேன் லஞ்சம் மாட்டேன் இந்த சமூகம் ஒழுக்கத்திற்கு என்னென்ன வரையறை வைத்திருக்கிறதோ அதையெல்லாம் கடைபிடித்து வாழ்கிற நான் இளிமகன் தாழ்ந்த சாதி இந்த சமூகம் எதையெல்லாம் தவறு என்று போய்த்திருக்கிறதோ ஒழுக்கக்கேடு என்று போய்த்திருக்கிறதோ அதையெல்லாம் செய்கிற ஒருவன் உயர்ந்த சாதி என்று பிறந்ததுனாலே அவன் உயர்ந்தவன் என்று சொல்கிறாய் இது எப்படி ஏற்கிறது நீங்களே சொல்லுங்க எப்படியா இருக்கிறது எப்படியா இருக்கிறது எங்க அண்ணன் கமலஹாசன் இருக்கு தனிப்பட்ட முறையில் நான் குளிக்காம ரெக்கார்டிங் திட்டம் போவேன் தம்பி நான் கறி சாப்பிடுவேன் சாமி கும்பிட மாட்டேன் பாருங்க எங்க அண்ணன் கமலஹாசன் எதுவும் சொல்ல வர்றாரு ஆனால் இதில் எதையுமே செய்ய மாட்டார் இளையராஜா சாமி கும்பிடுவா சாமி கும்பிடுவார் கவிச்சு சாப்பிட மாட்டார் வருவார் எல்லாம் பண்ணுவார் அவர் பறைய நாயே இது புரியுதா இந்த வேறுபாடு புரியுதா சமூகம் எப்படி கட்டமைச்சிருக்கு பாருங்க இப்ப யாரு உயர்ந்தவர் எது உயர்ந்தது எதன அடிப்படையில் நம்ம அதை பார்க்குறோம் அதுதான் பிரச்சனை ஒரு மனிதன் வந்து என்ன வழி இருந்தா பேசுகிற பார்க்குறாங்க ஒரு மனிதன் ஒரு வாழ்நாளில் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்கணும் இது சீன பழமொழி ஐயா இறையன் எழுதின பத்தாயிரம் மேல் பயணத்தில் முதல்ல அதை எழுதியிருப்பார் பத்தாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்கணும் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம் செஞ்சுருக்கணும் இது ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் அது சீன பொன்மொழி அதை எடுத்திருப்பார் பத்தாயிரம் பயணம் புத்தகத்தை படிச்சிங்கன்னா முதல்ல இது எழுதியிருப்பார் ஆனால் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த ஒருவன் இருக்கான் உலகத்தில் தனி மனிதன் நூலகம் தெற்காசிய கண்டத்திலேயே பெரிய நூலகமாக இருந்தது ஒருத்தனுடையது தான் அவன் ஜமீனும் இல்லை திவானும் இல்லை அவன் அமைச்சர் பெரிய கோடீஸ்வரனும் இல்லை அப்படி புத்தகங்களாம் வாங்கிச்சிருக்க அவன் நகையை வாங்கி சேர்த்தான் காரை வாங்கி சேர்த்தான் சொத்தை வாங்கி சேர்த்தான் ஒருத்தன் புத்தகத்தமாக சேர்த்துருக்கான் படுக்கிற இடம் கூட தான் படுக்கு படிக்கிற படிக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கு நூலகத்துக்கு அருகிலேயே அறை எடுத்து தங்கியவன் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் சிலையை சிறக்க போகிறோம் என்று ஆஸ்திரேலிய பிரதமர் போய் சிலையை திறக்கிறார் ஒரு சிவப்பு பட்டு துணியிலே போர்த்தி இருக்கிறது அது அந்த மார்வளவு சிலை திறந்தால் அறிவாசா நன்னால் அம்பேத்கருடைய சிலையை என் அருமை பெருமக்களே அந்த பேரறிஞன் சொல்லுகிறான் அவன் பட்ட வழியில் இருந்தவன் மொழி வருகிறது ஆடு குளித்து செல்கிறது இந்த குளத்திலே மாடு குளித்து செல்கிறது சக மனிதன் நான் குளித்து குளித்து வெளியேற கூடாதா அந்த வழியை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வழியின் மொழிதான் நந்தன்கிற திரைக்காவியம் வலி இருந்தால் படத்தோட பொருந்திருவியே அது உங்களை பாதிக்கும் இல்லை என்றால் இந்த படம் போதிக்கும் ஆனால் எப்படியாவது இந்த படம் உங்களை செய்யும் படைப்பு என்பது என்ன என் உடன் பிறந்தவர்களே ஒரு கல்லூரி வாசலில் ஒரு கல் இருக்குது பெரிய கல் அவன் என்ன செய்யறான் இதை எடுக்கணும் என்னடா பண்ணலாம் அப்படின்னு அடிச்சு நொறுக்கி பூமிக்குள்ளே புதைச்சிடலாம் ஒரு மாணவன் அது எழுதிக்கிட்டு இது என்ன செய்யலாம்னு சொல்லுங்கடானா ஒருத்தன் எழுதிட்டு வரான் அடிச்சு நொறுக்கி சின்ன சின்ன கற்களாக வச்சு பூமிக்கில் புதைச்சி விடலாம் ஒருத்தன் ஒருத்தன் வந்து இதை உடச்சி ரெண்டாக போட்டு படிக்கல்லாம் போட்டு எல்லாம் நடந்து நடந்து போகலாம் அது எப்படி ஒருத்தன் எழுதுறான் அது தேவையற்ற பகுதியை நீக்கிடலாம் சரி நீக்கு பார்ப்போம்னா தேவையற்ற பகுதியை நீக்கினா அழகான சிலையாக இருக்குது அதை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறான் இதுதான் படைப்பு இது தேவையற்றதை நீக்கிறதுக்கான பெரிய முயற்சி தான் நந்தனுங்கிற ஒரு அழகிய கலைப்படைப்பு அதை புரிஞ்சு கலைப்படைப்பு அதுதான் அதை என் தம்பி ஆள் ஒல்லியாக இருக்கான் ஒளி மாதிரி இருக்காங்கண்ணா உயிராக இருந்து செதுக்கிய படம் தான் திரைக்காவியம்தான் இந்த நந்தன் எவ்வளவு வேணாலும் நீங்கள் பிட்டுறினா நான் எனக்கு விண்ணுறுதிக்கு நேரம் இருந்ததுன்னா பேசிகிட்டே இருப்பேன் அவ்வளவு தாக்கத்தை என்னுள்ள ஏற்படுத்திய ஒரு திரைக்காவியம் நந்தன் அயோத்தியிலே இதே தான் ஆனால் அந்த திரையரங்க வாசலில் தான் பேச முடிஞ்சது இது மாதிரி பேச வாய்ப்பு இல்லை இப்போ நிறைய கதையை சொல்லிட்டேன்னா அது இந்த வெளியிடவர் என் தம்பி ரவி கோச்சால் கோச்சிக்கிறாரு வெற்றி விழாவில் ஒரு தடவை வெற்றி ஐம்பது நாள் ஓடி ஓடி வரும்போது விழா எடுத்துட்டு மறுபடியும் பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் மிச்சத்தை பேசுவோம் ஒரு சிறந்த படைப்பு சிறந்த படைப்பு அருமை இளவல்கள் எல்லோரும் இணைந்து ஒப்பற்ற ஒரு திரைக்காவியத்தைச் சென்றிருக்கிறார்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்திருக்கிற சக மனிதர்களின் வழி அதை திரையில் மொழிபெயர்த்த என்னுடைய தம்பி சரவணனுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் எவ்வளவு வேணாலும் சொல்லலாம் அவனோடு உடனிருந்த ஒத்துழைத்த ஒவ்வொரு திரைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இங்கே இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு கொண்டு போய் நீங்கள் எப்பவுமே நல்ல ஒன்றை பாராட்டியிருக்கிறீர்கள் இது ஒரு சிறந்த படைப்பு கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யுங்கள் எளிய கலைஞர்கள் இளைய கலைஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய ஈடு இணையற்ற ஒரு திரைக்காவியம் இது வெற்றி அடையட்டும் இன்னும் பல சிறந்த திரைப்படங்கள் நமக்கு உருவாகட்டும் அது இது ஒரு இது இது ஒரு ஒரு புரட்சி என்பது புரட்சி ப பகத்சிங்கிட்டு போய் புரட்சினா என்ன புரட்சி என்பது ரத்தம் சிந்து வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல அது துப்பாக்கி தோட்டாக்களை தொல்வதும் அல்ல அப்ப எதுதான் பகத்சிங் புரட்சி வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான் அப்படி ஒரு புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கான முயற்சி தான் நந்தன் படம் ஏற்படுத்த போகிற புரட்சி புரட்சி என்பது புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலுக்கு கீழே காத்து கிடக்கிறது காய்ந்த சருகுகளாக ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக அந்த தீக்குச்சி தான் நந்தன் பற்ற வைத்து போடுகிற தீக்குச்சி அன்பிற்குரியவர்களை புரட்சி தீ பற்றி எரியட்டும் மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் மாறுவோம் மாற்றுவோம் புரட்சி ஓங்க வாழ்த்துக்கள்